ஏ ரதி, என்னடி என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இவ்வளவு அழகா இருக்க இந்த புடவையில? மேக்கப் கூட எதுவுமே போடல, பரவாயில்லையா இவ்வளவு அழகா இருக்கியே. என்ன நானே சைட் அடிக்கிறேன் போல இருக்குது. இவ்வளவு அழகா நானு இதுலயே ஒரு ரீல்ஸ் போட்டா நல்லா இருக்கும் போல இருக்குது. சரி நான் போட்டுறேன், அப்பதான் நிறைய லைக் வரும். அடப்பாவி மனுஷா, துணியெல்லாம் இப்படி போட்டது போட்டோட அது அது அங்கங்க கிடக்குது. ஆஹ் என்னதான் பண்றேன்னே தெரியல இந்த மனுஷன். நான் எவ்வளவு வேலை தான் நான் செய்யுது? துணி துவைக்கிறதா, சாமான் கழுவுத்தா, வீடு பெருக்க துவைத்தா, புள்ளைங்க ஸ்கூலுக்கு அனுப்புறதா, ஆஹ் இந்த மாதிரி பண்ணிட்டு போறானே அவன். நான் என்ன ஆகுறது நானு? ஆஹ் என்னால முடியவில்லையே. ச்சே,
சரி கடைக்கு போயிட்டு வந்துடலாம். என்ன இது வாசல்ல ஒரே குப்பையா கிடக்குது. சரி பெருக்கி விட்டு போவோம். எத்தனை வாட்டி பெருக்குனாலும் குப்பைங்க.
இந்த பன்னடிக்கு பிறந்த பன்னடை எங்க போச்சுன்னே தெரியல. ஆஹ் துணியெல்லாம் வேற துவைக்கணும், எங்கதான் போய் தொலைஞ்சானா அவன்.
ஐயோ என்ன இது இவ்வளவு குப்பையா கிடக்குதே. அந்த பொம்பளை பாத்துச்சுனாக்கா அப்படியே லப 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 லபன்னு கத்துவா. இந்த வேசாறுபாடி மீன் விற்கிறாங்களே அந்த மாதிரி வாய் அதுக்கு. பாப்பா பாப்பா
இந்த பன்னடிக்கு பிறந்த தரத்துல எங்கதான் போய் தொலைஞ்சிச்சுன்னு தெரியலையே. ஆஹ் ஊர் மேயிறதுக்கு இதோ கரெக்ட் டைம்க்கு மத்த நானும் சோத்துக்கு மட்டும் வந்துடுது. ஆஹ் துணியை வேற துவைக்கணும் நானு, எப்பதான் வருங்கன்னு தெரியல இதுங்க.
பீரங்கி வாய் வந்துட்டாலே இவகிட்ட இன்னைக்கு வாய் கொடுத்து மாட்டோம்னா இன்னைக்கு கடைக்கு போக முடியாது, அவ்வளவுதான்.
ஏ கல்யாணி, என்ன ஆளை பார்த்தோன்னு எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா? நில்றி வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. அந்த சொட்டத்தலை நாடார் கடையில போய் வெங்காயம் தக்காளி வாங்கின்னு வரலான்ட்டு இருந்தேன். அதனாலதான் சரி தொடப்ப வைக்கலான்னு போனேன். நீ எதுவும் நினைச்சுக்காத.
நாளைக்கே குத்து ரெண்டு ரெண்டு மூணு தக்காளி வாங்கிட்டு போனேன், அதே இன்னும் கொடுக்க காணோம், ஒரு வாரம் ஆகுது. இதுல வேற நீ தக்காளி வெங்காயம் வாங்க போறியா நீ கடைக்கு?
எப்படி கேக்குறப்ப தக்காளி மூஞ்சி ஒரு நாலு தக்காளி கொடுத்தாலும் கொடுத்துட்டா அது சொல்லி காட்டுறா. ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. அதை கடைக்கு போயிட்டு உனக்கு கொடுக்கலான்னு தான் வாங்கி வரத்துக்கு போறேன். வாங்கி வந்தோடனே உனக்கு கொடுத்துட்றேன், சரியா?
அதெல்லாம் இருக்கட்டும். ஏன்டி கல்யாணி, இந்த வீட்டுல நீ வாடகைக்கு இருக்கிறியா இல்ல நான் வாடகைக்கு இருக்கிறேனா?
வீடு கேட்டா மட்டும் என்ன எழுதிய குத்துற போறேன் நம்ம பேர்ல. அதுல என்னக்கா சந்தேகம்? நான் தாக்கா வாடகையில இருக்கிறேன்.
இந்த வீட்டுல உனக்கு வாடகை விட்டாலும் விட்டேன், எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு செஞ்சுருக்கிறதா இருக்குது.
அக்கா இந்த வீட்டுல எல்லாத்தையும் நான் தாக்கா பாக்குறேன், உங்க வீட்டுக்காரரை தவிர.
என்னது ஏன் வீட்டுக்காரனை தவறியா? பதினஞ்சு வருஷம் ஆகுதுடி கல்யாணம் ஆகி, இது வரைக்கும் அவன் மூஞ்ச நானே பார்த்தது கிடையாது. நீ பாக்குறியா அவன் மூஞ்ச?
ஏங்கா உங்க வீட்டுக்காரர் நீயும் சரியா பார்த்தது இல்லைன்ற, அப்புறம் எப்படிக்கா உனக்கு ரெண்டு பசங்க?
ஆமா, இப்ப அதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டு மூணு வாட்டி வீட்டுல கரண்ட் போயிடுச்சு, அதுல வந்துங்க தான் இதுங்க ரெண்டும்.
ஓ அப்படியாக்கா, நான் கூட என்னமோன்னு நினைச்சிட்டேன். சரி நான் வரேன்க்கா.
அடியே கல்யாணி, நானா என்ன அப்படியே எஸ்கேப் ஆகுற? நானா உன்னா கொஞ்சம் கலவரத்துக்கு கூட்டம் நினைச்சியா? இதெல்லாம் என்ன இங்க வாசல் பெருக்கல, கோலம் போடல, ஒரு விளக்கு ஏத்தல, இதெல்லாம் என்ன இங்க குப்பை கிப்பெல்லாம் கிடக்குது. ஆஹ் ஒரு செடி வெட்டல, தண்ணி ஊத்தல, குப்பைங்க அப்படி அப்படியே கிடக்குது. என்ன நினைச்சுருக்கிற நீ? ஆஹ் ரெண்டு நாள் வீட்டுல ஆள் இல்ல.
ஐயோ கண்ணம்மா பேட்டை கக்குஸ்க்கு மூஞ்சி மறுபடியும் கச்சேரி வைக்க போறேன்.
அக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, ரெண்டு நாளா எனக்கு உடம்பு சரியில்லைக்கா, அதனால தான் அப்படியே போட்டு கிடக்குதுக்கா. இனிமே சுத்தமா வச்சுக்கிறேன்க்கா நானு.
இந்த பாருடி, சும்மா சும்மா சொல்லின்னு இருக்க மாட்டேன். வீடெல்லாம் ஒழுங்கா சுத்தமா நீ தான் வச்சுக்கணும். இந்த குப்பை செடி கிடியெல்லாம் க்ளீன் பண்ணணும். உன்னால முடிஞ்சா செய், இல்லைன்னா ஆளை வர வச்சு செய்.
சரிங்கக்கா பண்ணிடுறேன்க்கா நானு. இந்த வீட்டுக்கு வாடகை வந்தாலும் வந்தோம், இந்த ஹவுஸ் ஓனர் அம்மா தொல்லை தாங்க முடியல. இதை பண்ணு அதை பண்ணுன்னு உயிரை எடுக்குது. இந்த லட்சத்துல செடிங்களை வேற கிளீன் பண்ணணுமா, யாருன்னா ஆளை வச்சுதான் கிளீன் பண்ணி ஆகணும்.
ஏ புறா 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 டக்கு நர்றா, டேய் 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 டக்கு நர்றா, கவர் தர்றா டக்குன்றா, போடு போடு போடு.
டேய் சஜினு, அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா ஒரே கத்து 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 நிறைய பெரிய பிரச்சனை உண்டாக்கிடுச்சுடா. நீ எப்ப பார்த்தாலும் செல்ல நோண்டின்னு இருக்காத, கொஞ்சம் நல்லா படிப்பா.
அம்மா என்ன சொல்ற? அந்த ட்ரம் உன்னை திட்டுச்சா? நீ ஊன்னு சொல்லு, நான் அந்த ட்ரம் கத்தி முடிச்சிடுறேன்.
ஏ பண்ணாட, உங்க அப்பன் புத்தி அப்படியே வருது. இப்பதான் சொன்னா நல்லா படின்னு, அதை கேட்கல. போ போயிட்டு நாடகல்ல போய் ஒரு கிலோ தக்காளி வேணுமா, ஏன் ஓடு போய் கீழே போடுற பாரு.
சரி புடி.
இந்த பத்திரம் பத்திரம் காசு பத்திரம் சீக்கிரம்.
ஆ
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நம்ம எங்க நம்ம பாக்குறது? கண்ணாடியில பார்த்தாலே என் மூஞ்ச எனக்கே பயமா இருக்கு. என்ன பண்றது, நம்மள பார்க்க எவனும் வரமாட்டான். சரி மச்சானா வருவான்னு பார்த்தா அவனையும் ஆளை காணோம். திட்டு பையன் எங்க சுத்திட்டு இருக்கிறான்னு தெரியலையே. ஏதாவது ஆட்டையை போட்டுட்டு இருப்பான், நம்மளை விட்டு எதனா துண்டுற போறான்.
என்ன ஒன்றும் ஆள் போனே பண்ணவே இல்லை. மச்சான் எங்க இருப்பான்? ஒன்றும் எதாவது முட்டு சுத்த டீ குடிச்சு உட்காந்துருப்பான். சரி தெருவில் எங்கேயா கிட்ட எங்கேயா உட்காந்து கிடப்பான். போய் பார்ப்போம் எங்கன்னா.
மழை பெய்யற மாதிரி வேற இருக்கு, எங்க இவன் ஆளையே காணோம். எதனா ஆட்டையை போடலான்னு பார்த்தா ஆ தோரணே. டேய் என்னடா இவ்வளவு நேரம்?
மச்சான் தோக்குறானா? ஏய் மச்சான் இங்கதான் உட்காந்துக்கிறியா?
கழுதை கெட்ட கூட்டிச்சவரு எங்க உட்காந்துட்டு இருப்ப? இங்கதான் உட்காந்துட்டு இருப்பேன். எங்க அப்பா என்ன மாளிகையா கட்டி வச்சிருக்கான் எனக்கு?
எப்படி கோச்சிக்கிறான் பாரு, பொண்டாட்டி கோச்சிக்கிறான் மாதிரி பொசுக்கு பொசுக்குன்னு. சரிடா, நீ என்ன பிளான் பண்ணி வச்சுக்கிறா?
உனக்கு ஃபேமிலி பிளான் பண்றது தான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
ஏய் எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலடா, ஏழு ஏழு வருஷம் ஆகுதுடா. எப்படி கல்யாணம் ஆகும்? உங்களை சுத்தி இருந்தா அப்படியா?
என் கூட சுத்ததான் நீ எப்படி இருக்க? வேணா நரேந்திர மோடி கூட சொல்லி ஒரு பதவி வாங்கி தரேன், அவர் கூட போய் சேர்ந்துக்கிறியா?
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் திருடுறது, கொள்ளடிக்கிறது, பொய் பேசுறதுடா. இதை தவிர எனக்கு என்னடா தெரியும்?
ஐயோ அப்பா, என்னவோ நேர்மை கடமை உயர்வு கண்ணியன்ற மாதிரி பேசுறேடா. திருடுறது பொய் சொல்றது ஏமாத்துறது தான்டா உனக்கு தெரியும், அதுதான்டா எனக்கும் தெரியும். என்ன பண்றது?
இதே மாதிரி பேசிட்டே இருந்தா டைம் தானே ஆகும். வாடா போய் யாரா பார்க்கலாம், ஆட்டை போட முடியுதா என்ன? ஏதுடா?
ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. டெய்லி எங்கன்னா ஆட்டையை போட விட்டு ஒன்று அடி வாங்க விட்டுற, இல்லைன்னா என்ன மாட்டி விட்டு வந்துடுற.
அம்மா யாரோ நூறு ரூபாய் கொஞ்சம் தக்காளி வாங்கிட்டு சொன்னாங்க, நமக்காக வாங்கிப்போம். என் நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும், நம்ம அக்கல்ல தான் முடி இருக்கும், அதை வந்து பார்த்தா நாத்த அடிக்கும்.
தவர் அங்க சைக்கிள் இருக்குது, சைக்கிள்ல கூட்டம் இல்லை போல இருக்கு.
ஆமா ஆமாண்டா, ஆமா
அது இல்லாம ரெண்டு மூணு வண்டி வேற இருக்குது. எதனா ஒன்று எத்தனை போனா கூட நல்ல ரேட்டு கிடைக்கும்டா. ஆ ஆட்டையை போட்டுருவோம்டா.
சரிடா.
ஏய் நில்லு, ஒரு சின்ன பையன் வரான்.
ஏய் எதுவும் இல்ல. ஏய்
ஆ அப்படியே கேஷுவலா நில்லு. ஆ அப்புறம் எப்படா இருக்க? நல்லா இப்போ சாப்பிட்டியா?
சாப்பிட்டா நல்லா.
ஆ ஏய் பையன் ஏதோ பாக்குறான்டா. தம்பி
சொல்லுங்க அங்கிள்.
இந்த திருவிழா தான் பில்டிங் வேலை நடக்குது.
எதுக்கு அங்கிள் கேக்குறீங்க?
படிச்சுட்டு ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கோம், வேலை கிடைக்கல. இங்க பக்கத்துல பில்டிங் வேலை நடக்குதுன்னு சொன்னாங்க, அதான் ஏதாவது வேலை கேட்டு பார்க்கலாம்னு வந்தோம்.
ஓ வேலை கேக்குறீங்களா? எங்க வீட்டுல ஒரு வேலை இருக்குது.
டேய் திருட போற இடத்துல வேலை கிடைக்கிற மாதிரி இருக்குடா.
என்னடா
வேலை செய்யற மாதிரி செஞ்சு வீட்டுக்குள்ள எதனா ஆட்டையை போட்டுருவோம்டா.
ஏய் மாட்டிக்க போறடா.
அதெல்லாம் எதுவும் மாட்ட மாட்டோம். பையனை பார்த்தா பேக்கு மாதிரிக்கிறான், கரெக்டா யூஸ் பண்ணிப்போம்.
அப்போ சரி சரிடா.
பா அப்படியாப்பா, உங்க அம்மா கிட்ட கூட்டின்னு போறியா? நாங்களே அந்த வேலையை செய்யறோம்ப்பா.
வாங்க அங்கிள், எங்க அம்மா கிட்ட கொண்டு போறேன். நீங்க செடியெல்லாம் வெட்டுவீங்களா?
நீ ஊன் சொல்லுப்பா, உனக்கு முடிய அழகா வெட்டி விடுவேன். செடியா வெட்ட தெரியாது எனக்கு. நீ எங்க அம்மா கிட்ட மட்டும் கூட்டின்னு போ, நாங்க எப்படி வேலை செய்யறோம் பார்த்து நீ அசந்து போயிடுவ.
அப்போ சரி அங்கிள், வாங்க அங்கிள், எங்க அம்மா கிட்ட கொண்டு போறோம்.
ஏய் கம்முனுடா, பேசி எப்படின்னா ஆட்டையை போடுவோம்.
அம்மா ஹவுஸ் ஓனர் ஆண்டி செடியெல்லாம் க்ளீன் பண்ணுன்னு சொன்னாங்கல்ல, அதுதாம்மா ரெண்டு பேரும் கூண்டு வந்துருக்கிறேன்.
ஆமாடா, கரெக்டா ரெண்டு பேரும் கூட்டின்னு வந்துட்டடா. அவங்கள வச்சு செடியெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். ஆ, உள்ள கூட்டின்னு வா. வாங்கப்பா. டேய் அவங்கள கூட்டின்னு வா.
அங்கிள் உள்ள வாங்க. அம்மா நான் விளையாட போறேன், நான் அங்கிள் கிட்டலாம் செடியெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லிடு.
ம் சரிப்பா. என்னப்பா அப்படி பாக்குறீங்க? வாங்க நான் சொல்றேன் எந்த இடம்.
அம்மா இவ்வளோ க்ளீன் பண்ணுமா?
டேய் நம்ம ஒண்ணுமே சேர்த்துறது எப்படி க்ளீன் பண்றதா?
ம் நான் மட்டும் முன்ன பின்ன வேலை செஞ்சிருக்கேன். ஏன்டா வயிற்றுல கிளப்புற? ஏதாவது அப்படியே க்ளீன் பண்ற மாதிரி க்ளீன் பண்ணிட்டு உள்ள கடைக்கு ஆட்டையை போட்டு கிளம்பிடுவோம்.
சரி அம்மா வாமா காமிமா.
அம்மா ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருமா. ரெண்டு பேருக்கு ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்.
என்னப்பா இவ்வளோ கேக்குற?
அவ்வளோலாம் கேட்கல, நான் என்ன இவ்வளோவா கேட்டேன்? தம்மா தூண் தான் கேட்டேன்.
ஒரு நாலு செடி தான் இருக்குது.
நாலு செடியா இருந்தாலும் க்ளீன் பண்ணலாமா? எல்லாம் பூச்சி அடிச்சு போய் கிடக்குது, பூச்சி பாம்புலாம் இருக்கும் போல இருக்குது.
சரி சரி, பாத்து பத்திரமா க்ளீன் பண்ணி வை. நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறதே கொடுக்குறேன்.
ஆ குடுத்துருங்க காசை. ஆ சாப்பாடு மதியானம் ரெடி பண்றீங்க.
அது வேறயா? சரி
டேய் தண்ட கருமாந்திரம் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கேட்கற, ஒரு ரெண்டாயிரம் கேட்கறதுலடா.
டேய் ஓட்ட கூட மூஞ்சி ரெண்டாயிரம் ரூபாய் தருவாங்களா? இருக்கதே நாலு செடிடா, இருக்கதை அப்படி இப்படி க்ளீன் பண்ணா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கரெக்டான ரேட்டா.
அடா உளுத்த வட வாயா, ஐநூறு ரூபாய் ரெண்டு பேருக்கு பத்தா?
டேய் டபரா செட்டு முக்கா ஐநூறு ரூபாய் பத்தாது தான்டா. நான் என்ன சொல்றேன்னா இருக்கதை ஆட்டையை போட்டுன்னு அப்படியே கிளம்பிடலாம்டா.
டேய் இதுல எப்படா க்ளீன் பண்ண முடியாதா? பூச்சி செடி போற கம்பளி பூச்சியா?
டேய் அதெல்லாம் போடா பாத்துக்கலாம். ஐயோ ஆமாடா, டேய் உள்ள பாம்பு கீம்பு இருக்குமோன்னு பயமா இருக்குடா.
டேய் இதெல்லாம் யாரா புறா, இதை புறா, டேய் இதை புறா, இதை புறா, கட்டையை போடுறா.
ஆ டேய் எனக்கும் வேலை தெரியாது உனக்கும் வேலை தெரியாது. இந்த மரத்தெல்லாம் வெட்டணும்னா ரெண்டு ரெண்டு நாள் ஆகும் போல இருக்குதே.
டேய் டேய் பைப் ஆட்டை போடலாமா?
டேய் பைப்பு ஆட்டையை போடுறான், அந்த பொம்பளை பார்த்துட்டு இருக்குடா. பாரு அப்படியே கண்ணை வச்சு பார்த்துட்டு இருக்கு பாரு, நான் வீட்டுக்கார பாக்குற மாதிரி.
ஆமாண்டா. இஸ்ரா இது இஸ்ரா, டேய் இஸ்ரா இஸ்ரா இஸ்ரா. சைக்கிள் ரெண்டு ரூபா போனா தூக்கி முடியலாம் போகும்போதா?
ஆ உன் பிள்ளைக்கா வெயிட் பண்றான், அப்புறமா எடுத்துக்கலாம்.
இது தூ, இது எப்படியாடா? டேய் இது எப்படியா தூக்குறியா?
நில்றா டேய், அது தொட்டில எடுத்து வைடா. வா இந்த சைக்கிள். ஐயோ டேய் சைக்கிள் வர வந்து போச்சு, அந்த பொம்பளை கத்த போதுடா. அட பாவி, அக்கு வேற ஆணி யாரும் ஆயிடுச்சா.
டேய் ஏற்கனவே ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா சம்பளம் பேசிக்கிற, இதை வருஷம் அப்புறம் சம்பளத்தை குறைச்சிட போறா.
ஐயோ தெரியாம பண்ணிட்டேன், அப்படியே வச்சிருவோம். அம்மா டேய் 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 புட்றா.
டேய் டேய் என்னடா
ஐயோ அம்மா, ஐயோ டேய் வழுக்குதுடா ஃபுல்லா.
இதுக்கு தாண்டா சொல்றது, நம்மளுக்கு தெரிஞ்ச வேலை கொள்ளடிக்கு திரு திருடு செய்யலாம்னு சொன்ன செய்தி நமக்கு தெரியுமாடா?
டேய் டேய் என்ன பண்ணு தெரியல, ஒத்துக்கணும் வேற வேலை என்ன பண்றது தெரியலடா.
சரியா?
இந்நேரம் கீழே ஊன்றுப்போண்டா.
தம்பி, என்னப்பா அங்க ஒரு சத்தமா இருக்குது? பாத்து பத்திரமா செய்ப்பா. ஏற்கனவே அங்க ஒரு ரெண்டு பாம்பு சுத்தி நின்னுச்சு.
பாம்பா? டிஸ்டி பூசணிக்கா மூஞ்சி இப்ப சொல்ற பாம்புன்னு. டேய் எங்க கூட்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா?
நான் எங்கடா கூட்டேன்? முட்டைகோசு மூக்கா ஏன் இது கூட்டிட்டு வந்த?
ஐயோ ஐயோ டேய் பாம்பு கீம்பு இருக்க போதுடா.
டேய் நான் அப்பயே சொன்ன வானான்னு, இதெல்லாம் நமக்கு தெரியாதுடா சொன்னேன், கேட்டியா?
டேய் வந்தாச்சு, ஏதோ தூக்கு.
இத நவுத்த கூட முடியல.
பேசாம உன்ன தூக்கணும் போடுறா தூக்குறதுக்கு.
டேய், நான் கீழே ஊத்துறோட தூக்குடா.
பா, அங்க குப்பைலாம் அப்படியே கிடக்குது, செடிங்கெல்லாம் அதெல்லாம் க்ளீன் பண்ண சொன்னேன், அப்படி அப்படியே கிடக்குதப்பா செடியெல்லாம். என்னப்பா பண்றீங்க?
இந்த பொம்பளை என்ன சொல்லிட்டு பாடுறா? அம்மா என்ன வார்த்தை கேட்டு தெரியுமாங்க? எங்களுக்கு என்ன வேலை தெரியும்னு சொல்றா. எங்களுக்கு அண்டா எடுக்கிறதுல இருந்து, குண்டா எடுக்கிறதுல இருந்து, பைக் எடுக்கிறதுல இருந்து, சைக்கிள் எடுக்கிறதுல இருந்து, செயின் எடுக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் தெரியுமா?
பா உங்களை பார்த்தா சந்தேகமா இருந்த மாதிரி இருந்ததுப்பா, அதான்ப்பா கேட்டேன். சரி உங்களுக்கு எல்லா வேலையும் தெரியுதுன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு. நீங்க சாப்பாடு கேட்டீங்களா மத்தியானத்துக்கு? நான் கடைக்கு போயிட்டு வந்து சீக்கிரமா சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன். சரியா? சீக்கிரம் மடமடன்னு பண்ணிடுங்க.
எப்படி பேஸ்ட் போகுது பாரு, போட்டி அவத்தல் மூஞ்சி. ஆ டேய் இதோ பாருடா, இது வேலைக்கு ஆகாதுடா.
என்னடா? ஆ
என்ன கிடைக்குதோ சட்டு போட்டுன்னு ஆட்டையை போட்டுனேன்.
ஆ என்ன போறதுதான் போறது, சைக்கிள் தூக்கி முடியலாம்டா.
நம்ம கிளம்புற வழியை பார்ப்போம். இந்த வேலைலாம் நம்மளால செய்ய முடியாது. டேய் சைக்கிள்லாம் வேணாம்டா, உள்ள போய் எதனா ஆட்டையை போலாம் தான் பொம்பளை கடைக்கு போய்க்குதுல.
ஆமா ஆமா கரெக்டா நீ சொல்றது கரெக்டான ஐடியா தான்.
ஆ இல்ல, அவங்க பையன் எங்க போயிருப்பான்? அவன் விளையாட போயிருப்பான். அதை பார்த்தாலே பேக்குன்னு தெரியல, நம்மள திருடன் கரெக்டா கண்டுபிடிக்க தெரியல பிறகு அதுக்கு. ஆ இதான் வீடு போல, அந்த பொம்பளை வீடு. வா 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 வா. வீடு போடுறா, பெரிய வீடா தான் இருக்கு. டிவி தான் இருக்கு. டிவி எங்க தூக்கின்னு போறது? டிவி டிவிலாம் தூக்கின்னு போனா மாட்டிப்போம்.
தூரம் திறந்துட்டேன். நான் என்ன வர எட்டி பார்த்துட்டு வரேன். என்ன
இங்க பாரு, இங்க பாரு. ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய், இது எவ்வளோ? லட்சக்கணக்குல.
இது சாப்பிட்டேன், இது சாப்பிட்டேன். அப்பதான் வந்து தெரியாது திருடுனது. இது வர தெரியுமாடா?
இந்த பார்த்துக்கோ.